மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம் Maayan Mayam. தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய பயிற்சியும் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல பேசிட்டு வரேன். மாயன் மயனை இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். திருத்தணியில் அமைந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு இதை பார்க்கின்ற கேட்கின்ற இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற Thulam rasi, Thulam ராசியில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 3 அனைவருக்கும் இந்த முழு நற்பலன் கிடைக்கணும். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நம்பிக்கை உண்டு. 2025 3 பயிற்சிகளை சந்திக்க போகின்றோம். அதுல முதல் பயிற்சி குரு, முதல் பயிற்சி எதுன்னு பார்த்தா sani Peyarchi. மற்ற 2 பயிற்சிகள் குரு பயிற்சி, ராகு எது பயிற்சியும் சனி பயிற்சியை கடந்து வருகின்றன. மற்ற பயிற்சிகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் பார்க்கின்றோம். கவலையே பட வேண்டாம். இந்த 2025 நடைபெறுகின்ற சனி பயிற்சியுடைய சிறப்பு அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா sani Peyarchi இரவு நேரத்தில் நடைபெறுகின்றது. குறிப்பாக பெரும்பாலும் பகல் நேரத்தில் தான் கிரகங்களுடைய பயிற்சி வரும். ஆனால் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்தில் sani Peyarchi நடைபெறுகின்றது. அதாவது 9 மணிக்கு மேலே. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் பகல்ல பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், சூரியனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சூரியனை நெருங்குகின்ற காலம். பலம் வாய்ந்தவர் சூரிய நாராயணன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனையே ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 மணி நேரம் அசைவிடையாமல் செய்கின்ற சக்தி ராகுக்கு உண்டு. ராகு ஒரு நிழல் கிரகமாக இருந்தாலும் கூட, பின்னோக்கி நகரக்கூடிய தன்மையாக இருந்தாலும் கூட, அசுர கிரகமாக இருந்தாலும் கூட, நவகிரகங்களின் நாயகன் சூரியன், ஆத்மகாரகன் பிதிர்காரகன் சூரியனையே அசைவிடாமல் செய்கின்றான் என்றால் ராகுவின் பலம் தெரியும். இந்த காலகட்டம் இந்த sani Peyarchi நடைபெறுகின்றதோ இரவு, இந்த சூரியனுடைய கிரகண பயிற்சி பகல் நேரத்தில். அதனாலதான் நான் நிதானமாக இதை சொல்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் பேசி எழுதிவிட்டார்கள் இந்த சனி பயிற்சியை பற்றி. சோழிய பிரசன்னம் ஒரு அற்புதமான கலைங்க, ஒரு அற்புதமான நிகழ்வு தான். காரணம் அதான் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா என்று குழம்புவதை விட சோழி பிரசன்னம், பிரசன்னத்துல சொல்லக்கூடியது அற்புதம். இறைவனினுடைய அருள் பெற்றது தான் சோழி பிரசன்னம், பிரசன்ன ஜோதிடம் என்றே சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது அது சனி பகவானுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 7 10 2024 சனி பகவானுடைய பார்வை 3 மேஷம் 7 சிம்மம் 10 விருச்சிகத்தில் விழுந்தது. 2025 பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை 3ல ரிஷபம் 7 கன்னி 10 தனுசுல விழுகின்றது. இப்படிப்பட்ட காலத்துல Thulam rasi, Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பது பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன விளக்கம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. எதுவுமே இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், குபேர யோகம் கிட்டும், ஜாக்பாட் கிட்டும், அதெல்லாம் சொல்வதை விட இருப்பதை இழக்காமல் இருந்தாலே போதும். அதுதான் சோழி பிரசன்னம். அந்த வகையை பார்க்கும் பொழுது எல்லோரும் சோழி பிரசன்னம் பார்த்தாலும் கூட இந்த 3 முறை சோழியை உருட்டுகின்றேன். அந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் Thulam ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 3 3 முறை உருட்டி பலன் சொல்ல போகின்றேன். அந்த வகையை பார்க்கும்போது Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கடந்த ஆண்டை பார்த்தீங்கன்னா Thulam ராசிக்காரர் சனி பகவானுடைய பஞ்சம சனியாக 5ஆம் இடத்தில் இருந்து பலனை தந்தார். அந்த பஞ்சம சனியாக இருந்தாலும் கூட அந்த இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். கவலையே பட வேண்டும், தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற ஒரு நிலைதான். இப்ப பாத்தீங்கன்னா ரோக சனியாக அவர் பலன் தரப்போகின்றார். இந்த சூழ்நிலையில இந்த 2025 sani Peyarchi Thulam ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் வெறும் சனி பயிற்சியை மட்டும் வைத்து பலன் சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பும் அது தரக்கூடிய நன்மை தீமைகளையும் சேர்த்தே சொல்கின்றேன். Thulam rasi ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இந்த காலகட்டத்துல சனி ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனுசரணையாக இருக்கின்றன. அதே நேரத்தில் பண்ண கலத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் இந்த பயிற்சியை சந்திக்க போகின்றீர்கள். விரயங்கள் இருந்தாலும் கூட அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றுகின்ற ஒரு வல்லமை கலத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. கவலை வேண்டாம். ராசிக்கு விரயாதிபதி புதன். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பார்த்தீங்கன்னா யார் அந்த விரயத்தை தரக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அதே நேரத்தில் ராசிக்கு விரயாதிபதி புதன் நீச்சம் பெறுவது ஒரு விதத்துல நன்மை தான். இவர் நீச்சம் பெறுகின்றார். ஒரு கிரகம் நீச்சம் பெறுவது ஒரு சிலருக்கெல்லாம் நன்மை. அந்த வகையில பார்க்கும்போது புதன் நீச்சம் பெறுவது நன்மை தான். குறிப்பா சொல்ல போனா இப்பதான் முக்கியமான விஷயத்துக்கு வர, நெருக்கடி அகலும். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடி, கடுமையான நெருக்கடி, பொருளாதாரத்துல, வாழ்க்கையில, குடும்பத்துல, தொழில்ல யாரை சந்தித்தாலும் ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், மனக்குழப்பம், மன சஞ்சலத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதியான தருணம் இந்த சனி பயிற்சியில நீங்க சந்திக்க போகின்றீர்கள். நெருக்கடிகளை அகலுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் Sani Bhagavan தரப்போகின்றார். நிலையான வருமானத்திற்கு வழிவகுப்பார். நிலையான ஒரு வருமானம் இல்லை, அறிவு இருந்தும் திறமை இருந்தும் அது வெளிப்படுத்த முடியலையே. ஒரு நிறுவனத்துல வேலை செய்கிறீங்க, கடுமையாக உழைக்கின்றீர்கள், அந்த நிறுவனத்திற்கு வெற்றிக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கின்றீர்கள். அதனால அவங்க உங்களை கண்டுக்கலையே. நல்ல திறமை இருக்கு, படிப்பு இருக்கு, ஆற்றல் இருக்கு, முன்னேற்றம் கொஞ்சமும் இல்லையே. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன செய்ய போறோம்னு எனக்கு கலங்கி நின்றவர்களுக்கும் ஒரு தொழில நிலையா நிற்க முடியலையே.
வெளிநாடு முயற்சி நடக்கலையே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த 2025 சனி பயிற்சியில் நிலையான வருமானத்திற்கு வழி வகுக்க செய்வார் Sani Bhagavan. குறிப்பா பார்த்தீங்கன்னா களத்திரகார சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வருடம் முழுவதும் ஒரு அற்புதமான காலம், ஒரு குறுகிய காலம் ஒரு வக்ர நிலையம் அடைகின்றார். அஷ்டமாதிபதி களத்திரகார சுக்கிரன் சுப விரயங்களை அதிகரிக்க செய்தாலும் கூட புதிய வாய்ப்புகளை Sani Bhagavan தருவார். எதிர்பார்த்த லாபம் ஓரளவே கிடைத்தாலும் கூட வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். Thulam ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த காலத்தில் தான் சொன்னேன், 5ஆம் இடம் பஞ்சம சனியாக இருந்த நிலை மாறி இந்த இடத்துல ரோகசனியாக வருகின்றார். இந்த ரோகசனியாக இருக்கும்போது நம்ம எப்படி இருக்கணும், எந்த நிலையில இருக்கணும், இதை மட்டும் நீங்க சரியா பார்த்துங்க. ஏன்னா அதாவது தேகம்தான் தெய்வீகம், சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய வேண்டும். உடல் நலத்துல மிக கவனமா இருக்கணும். அதனாலதான் இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா காலகட்டம். காரணம் என்ன, பிதுர்காரகன் ஆத்மகரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ராகுவால் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தார். அதற்கு பிறகுதான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை வாளாக கொள்ள வேண்டும், அதாவது பாதமாக கொள்ள வேண்டும். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்றார் Sani Bhagavan. கவலையே பட வேண்டாம். Thulam துள்ளி குதிக்கின்ற காலம். காரணம், இந்த Sani Bhagavan எங்கு போறார், யார் வீட்டுக்கு போறார்னு பார்த்தீங்கன்னா அவர் செல்லுகின்ற இடம் வந்து குரு பகவானுடைய இடம். பாதசனியை பாதத்தை நோக்கி நகர்கின்றார். அங்கு ஏற்கனவே புதன் இருக்கின்றார், களத்திரகாரகன் சுக்கிரன் இருக்கின்றார். 6 கிரகங்கள் அற்புதமாக நிலை கொண்டுள்ள ஒரு இடம். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், தெய்வீகமான ஈடுபாடு, கலங்கிய மனத்திற்கு ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அத்தனையும் மொத்தமாக Thulam ராசிக்காரர்கள் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஒன்றே ஒன்று இந்த சோழி பிரசனம். இந்த சனி பயிற்சியின் பொழுதுதான் நான் சொல்லுவேன், கடந்த காலம் சொன்னேன், ஏதோ ஒரு விதத்துல தந்தை சம்பந்தமா ஏதோ ஒரு சாபம் இருக்கலாம், முன்னோர்கள் சம்பந்தமான பிதுர் சாபம் இருக்குமோ என்று சொல்லி பிரசனம் சிலருக்கு சொல்கின்றது. தயவு செய்து நீங்க தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிசைநல்லூர், எத்தனை சாபம் இருந்தாலும் பாவம் இருந்தாலும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். பொன் கொடுத்து பொருள் கொடுத்தெல்லாம் அடைய வேண்டாம், மனசை கொடுங்க. அங்க போயிட்டு அந்த ஆலயத்துல போய் மனமுருக திருவிசைநல்லூர் ஈசனை மனமுருக ஒரு 3 மணி நேரம் உட்கார்ந்துருங்க, மனமுருக பிரார்த்தனை செய்வீர்கள். இந்த சாபம், முன்னோர் சாபம், பிதுர் சாபம் இருப்பதாகத்தான் தோன்றுகின்றது. இதை மட்டும் செய்துவிட்டால் 2020 வருகின்ற இந்த 2 ஆண்டுகள் அற்புதமான ஆண்டாக Sani Bhagavan தருவார். உங்களை உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைத்து அழகு பார்ப்பார். அதே நேரம் திருத்தணி அருகே கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்துல அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலே அபிஷேகம் செய்வது அற்புதமான பலனை தரும். 2025 கொஞ்சம் உடம்புல மட்டும் கவனமா இருங்க. உங்க உடம்பு நிலை மட்டுமல்ல, பெற்றோர் உறவினர்கள் உறவு நிலையிலே கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை களத்திரக்காரகன் சுக்கிரன் ஏற்படுத்துவார். சனி அதற்கு கொஞ்சமும் குறைஞ்சவர் இல்லைங்க. அள்ளி தருவதில் இவனுக்கு ஈடு ஏது? அந்த வகையில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டு இந்த sani Peyarchi Thulam ராசிக்கு.